புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
முன்னாள் முதல்வரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவருமான கலைஞர் கருணாநிதி அவர்களின் ஏழாம் ஆண்டு நினைவு நாளை ஒட்டி தமிழகம் முழுவதும் திமுகவினரால் ஏழாம் ஆண்டு நினைவு நாள் கொண்டாடப்பட்டது. திரைப்பட நடிகரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சிறுபான்மை பிரிவை சேர்ந்தவருமான ஜே எம் பசீர் சென்னை அண்ணா சாலையில் உள்ள உலக புகழ்பெற்ற தர்காவில் மலர் போர்வை போற்றி பிரார்த்தனை செய்து ஏழைகளுக்கு அன்னதானம் வழங்கினார். இவருடன் அண்ணா சாலை தர்கா நிர்வாகி சையத் மஸ்ஹருதீன், ஏஜஸ் உசேன் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। जे एम बशीर साहब आज आकर कलंजर का सातवां நினைவு नाल के वास्ते उनकी मगफिरत के लिए, उनके औलाद के, के उनके औलाद औलाद के लिए दुआ करने के लिए सैयद मूसा शाह कादरी दरबार में आए हुए हैं। और बशीर भाई से थोड़ा इतना।
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். நான் ஜே எம் பஷீர். இன்னைக்கு நம் நெஞ்சமெல்லாம் குடியிருக்கும் அஹ், முன்னாள் முதல்வர் ஐயா கலைஞர் அவர்களுடைய ஏழாம் ஆண்டு நினைவு நாள். இந்த நினைவு நாளை வந்து இன்னைக்கு இந்தியா முழுவதும் அவர் நினைவுகளை போற்றிக் கொண்டே இருக்கிறோம். ஏன்னா இஸ்லாமிய பெருமக்களாக எங்களுக்கு முதல் முதல் அரசியல் அங்கீகாரம் கொடுத்தது அவர்தான். கண்ணியமிக்க காயிதே மில்லத்தின் மறு உருவமாக வாழ்ந்திருக்கிறார். எங்களுக்கு இஸ்லாமிய பெண்களுக்கு சொத்து சம உரிமை கொடுக்கணும்னு சொல்லி கண்ணியமிக்க காயிதே மில்லத், அதாவது குரான்ல சொல்லியிருக்க வசனத்தை, குரான்ல இருக்கக்கூடிய அந்த சட்டங்களை, இஸ்லாத்தின் சட்டங்களை தமிழக அரசு சட்டம் மூலமா நிறைவேற்றி தந்த கலைஞர் தான். இன்னைக்கு இருக்கக்கூடிய கலைஞருடைய வாரிசு எங்களுடைய தளபதி மாண்புமிகு ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களே எங்களை வந்து சிஏஏ என்ஆர்சி சட்டத்தின் மூலம் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து இஸ்லாமிய பெருமக்களை பாதுகாத்திருக்கிறாரு. இன்னைக்கு பிஜேபி அரசாங்கம் வந்து இஸ்லாமிய பெருமக்களை ஒழிச்சுவிட்டு இன்னைக்கு தமிழக அரசியல்ல புகழான்னு நினைக்கிறாங்க. நிச்சயமா எங்க கலைஞருடைய வாரிசு எங்க ஸ்டாலின் தளபதி இருக்கிற வரைக்கும் அது நிச்சயமா நடக்காது. இந்த தொகுதி எங்களுடைய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய தொகுதி. இந்த தொகுதியிலிருந்து சொல்றோம், இந்த தர்கா உலக புகழ்பெற்ற தர்கா. இந்த தர்கால நான் எப்பவுமே வந்து என் மனசார வேண்டிக்குவேன். அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இருநூறு சட்டமன்ற தொகுதிகளில் நிச்சயமா திமுக வெல்லும். இதற்கு சிறுபான்மை மக்களாகிய நாங்கள் நிச்சயமா கலைஞருக்கும் கலைஞருடைய வாரிசாகிய எங்களுடைய தளபதி அவர்களுக்கும் தளபதியின் வாரிசான எங்களுடைய அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுக்கும் துணை இருப்போம். திமுகவின் வெற்றிக்காக அயராது உழைப்போம் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.